கொழும்பில் அடுத்த 6 மாதங்களில் ஏற்படவுள்ள மாற்றம், பிரதி அமைச்சர் சுனில் நம்பிக்கை. பேருந்துகளில் பயணச்சீட்டினை கட்டாயமாக்க அரசு திட்டம். யாழ் இந்திய துணை தூதுவர் யாழ் மாநகர முதல்வர் சந்திப்பு. இஸ்ரேல் ஈரான் யுத்தம், மிக நீண்ட எரிபொருள் வரிசையில் காத்திருக்கும் இலங்கை மக்கள். கொழும்பில் ஏற்படும் மாற்றத்தை எதிர்வரும் 6 மாதங்களுக்கு பின்னர் அவதானிக்க முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் முதல்வர் தெரிவின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு மாநகர சபையின் வருமானம் கடந்த காலங்களில் கொழும்பு மக்களுக்கு முழுமையாக செலவிடப்படவில்லை. இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையின் அனைத்து வருமானமும் எதிர்காலத்தில் மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் என்று போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளை இயக்குவதற்கான கூட்டு வேலை திட்டத்தை செயல்படுத்தவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் ஆய்வு பயணத்தில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இந்த மாதம் 30ஆம் திகதி முதல் வாகன செயல்பாட்டில் 85 பாதுகாப்பு திட்டங்களை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் இதன் போது குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்தின் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி யாழ்ப்பாணம் மாநகர சபையின் புதிய மேஜராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமதி மதிவதனி விவேகானந்தராயாவை சந்தித்தார். இதன்போது இந்திய அரசு ஆதரவு வழங்கும் திட்டங்கள் யாழ்ப்பாணம் மற்றும் வடமாகாணத்தில் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதையும் அந்த பகுதிகளின் முன்னேற்றத்துக்கு மேலும் எவ்வாறு இணைந்து செயற்படலாம் என்பதையும் இரு தரப்பினரும் விவாதித்தனர். யாழ்ப்பாணத்தில் செயல்படுத்தப்பட இருக்கும் எதிர்கால திட்டங்களை மேயர் பகிர்ந்தார். இதனை வரவேற்ற துணை தூதுவர் யாழ்ப்பாண மக்களின் நலனுக்கும் வளர்ச்சிக்கும் இந்தியா தொடர்ந்து உறுதுணையாக இருக்கும் என உறுதியளித்தார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் எரிபொருள் நிரப்புவதற்காக பொதுமக்கள் எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் காத்துள்ளனர். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தம் தீவிரமடைந்துள்ள நிலையில் உலக சந்தையில் எரிபொருளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் எரிபொருளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று அஞ்சி இலங்கை மக்கள் எரிபொருளினை பெற்று சேமித்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி நேற்றைய தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு எரிபொருள் நிலையத்தில் எரிபொருள் நிரப்ப மக்கள் நீண்ட வரிசையில் குவிந்துள்ளனர். இதேவேளை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் பொதுமக்கள் காத்துள்ளனர்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கும் பிரெஞ்சு குடியரசுக்கும் இடையிலான வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் கீழ் இருதரப்பு ஒப்பந்தங்களில் அதிகாரப்பூர்வமாக கையொப்பமிடப்பட்டது. இந்த ஒப்பந்தம் இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல் திட்டத்தில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகின்றது. இது கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுத்து நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் உறுதியை வலியுறுத்துகின்றது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பை வழிநடத்துவதில் ஜப்பான் மற்றும் இந்தியாவுடன் இணைந்து பிரான்ஸ் முக்கிய பங்கு வகித்து வருகின்றது. அதன் தலைமையும் அர்ப்பணிப்பும் பயனுள்ள ஒத்துழைப்பும் இலங்கை எதிர்கொண்டு வரும் பொருளாதார சவால்களை சமாளிக்க உதவியுள்ளன. இருதரப்பு ஒப்பந்தத்தில் இலங்கை அரசாங்கத்துக்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் KM Mahinda Siriwardena மற்றும் பிரான்ஸ் அரசாங்கத்துக்காக திறைசேரியின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் பலதரப்பு விவகாரங்கள், வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு கொள்கை துறையின் உதவி செயலாளர் வில்லியம் ரூஸ் ஆகியோர் திங்கட்கிழமை கொழும்பில் கையொப்பமிட்டனர். இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கிடையிலான நீண்டகால நெருக்கமான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் ஒரு புதிய அத்தியாயமாகும்.